ஒரு கோடி சிவலிங்கம் ஆலயம், தனவாசி, சத்தியமங்கலம், ஈரோடு மாவட்டம். சத்தியமங்கலம் பண்ணாரி மெயின் ரோட்டில் உதயமரத்து மேடு பஸ் ஸ்டாப்பிலிருந்து வடக்கே மூன்று கிலோமீட்டர் தொலைவில் தனவாசி கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில்தான் ஒரு கோடி சிவலிங்கம் ஆலயம் உள்ளது. சிவலிங்க திருமேனியின் அளவு மற்றும் விலை முக்கால் அடி ஒம்பது இன்ச் முழுவதும் கருங்கல். ஆதார பீடம், உபயம் பெயர் பலகை மற்றும் பிரதிஷ்டை செலவு உள்பட ரூபாய் மூவாயிரம். ரூபாய் மூவாயிரம் செலுத்தி இந்த சிவனடியார் அறக்கட்டளை மூலம் செலுத்தப்படும் தொகை சிவலிங்கமாக இங்கு பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. பிரதிஷ்டை செய்பவரின் பெயர் விவரங்கள் பெயர் கல்வெட்டில் பொறிக்கப்படுகிறது. இந்த ஒரு கோடி சிவலிங்கம் ஆலயத்திற்கு தேவையான பூஜை பொருட்கள் மற்றும் அன்னதான அன்னதானத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள் நன்கொடையாக வழங்குபவர்கள் நேரடியாக வழங்கலாம் மற்றும் கொரியர் பார்சல் சர்வீஸ் மூலம் வழங்கலாம். சிவனடியார் அறக்கட்டளை, ஒரு கோடி சிவலிங்கம் ஆலயம், தனவாசி கிராமம், சத்தியமங்கலம், ஈரோடு மாவட்டம் என்ற முகவரிக்கு சிவபக்தர்கள் தங்களால் முடிந்த நன்கொடை மற்றும் பூஜைக்கு தேவையான பொருட்கள், அன்னதான பொருட்களை நேரடியாகவும் கொரியர் பார்சல் சர்வீஸ் மூலமும் அனுப்பி வைக்கலாம்.
ஐயா உங்க பேருங்க ஐயா? காலையில கூப்பிட்டேங்க ஐயா, அங்கெல்லாம் கரண்டே இல்லைங்க.
சத்தியமங்கலம் பண்ணாரி மெயின் ரோட்டில் உதயமரத்து மேடு பஸ் ஸ்டாப் உள்ளது. இங்கிருந்து பேருந்து வசதிகள் இந்த தனவாசி கிராமத்துக்கு இல்லை. உதயமரத்து மேட்டு பஸ் ஸ்டாப்பில் சேர் ஆட்டோக்கள், வாடகை கார்கள் வசதிகள் உண்டு. சத்தியமங்கலம் வனப்பகுதிக்கு மிக அருகில் அமைந்துள்ளது தனவாசி கிராமம். இங்கு ஒரு கோடி சிவலிங்கம் ஆலயம் உள்ளது.
சொன்னாரு. அப்படியா? நானு பக்கமா வந்துட்டீங்களான்னு கேக்குறதுக்காக தான் கூப்பிட்டோம். வீட்டுல தான் இருக்கீங்களா? ஓஹோ. ஓ, அவர் எங்க அவர் எங்க போயிட்டாருங்க ஐயா? ஓஹோ, சரி சரி. இன்னைக்கு வரேன்னு சொன்னாரு.
ஜெராக்ஸ் வந்து சேல்ஸ் இல்லைண்ணா, போட்டு வாங்கினா அது ஃப்ரீயாக தருவோம். வசூல் பண்ணி தரணும்.
அவரு தான் எனக்கு காலையில ஃபோன் பண்ணி வர்றமான்னாரு. நான் அதை தான் சரி எப்பவுமே காலையில நேரத்துலயே கூப்பிட்டாரே அப்படிங்கறக்காக ஒருவேளை மாத்திக்கிது ஃபோன் பண்ணிட்டாரோ, வரேன்னு சொன்னாரு. நானும் கூட அம்மா இருக்காங்கன்னாங்க. நான் இல்லை வெளியே இருக்கேன்னாரு. சரிங்க சொல்லுங்க அம்மாட்ட. ஆமா, பாத்துட்டேன்.
புக் பண்ணி கொடுத்தாரோ?
போன வருஷம்.
.